சர்க்கரை இருக்கு.
சர்க்கரைக்கு
சர்க்கரை இருக்கல்லாங்க,
ஆமாம், சாப்பிட்டா உப்பு சாப்பிட்டா ஒன்றுமே தெரியாதுங்க.
இது சாப்பிடலாங்களா?
மென்று எது சாப்பிட்டா ஒன்றுமே தெரியாது.
இது எதுக்கு சாப்பிட்றதுங்க ஐயா?
அது சர்க்கரைக்கு சாப்பிடுது.
சர்க்கரை இருக்கல்ல. இது வந்து பாசாட்டி கீரைன்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா? ஐயோ, நான் அப்படியே நிக்காட்டி இறங்கணும்ன்ற கீரை நான் இறங்கிறேன். இறங்கு இருக்கட்டும்.
சரி, போய் சாமி கும்பிட்டு வாங்க.
இல்லை அக்கா,
நான் உங்களையெல்லாம் பாக்குறதா எனக்கு பெரிய விஷயமே. சித்து, வீடியோ மோடு போ.
இது டவுனில் கிடைக்கும்.
இன்னும் பலாயிரம் கோடி பேருக்கு நீங்க நல்ல வாழ்க்கையே தெரியாது.
ஆமாங்க, எங்களுக்கு இதை விட்டால் கீழே வந்தால் எதுவுமே தெரியாது.
இந்த மேக்கப்பு உங்களுக்கு அது தெரியாது பாத்தீங்களா? Care Sidhu, take a video Sidhu.
இது மட்டும்தான்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? மலையிலேருந்து அவங்க கீழே வந்துட்டாங்கன்னா அங்க எதுவும் தெரியாது.
பி எட்டுட்டு இருங்க.
ஆமாங்க, இங்கே தான்.
ஆனா அவங்க லைஃப் வந்து இங்கதான். ஆனா நிம்மதியா இருக்கு.
ஆனால் ஜாலியாக நிம்மதியாக இருக்கிறோம். அது மட்டும்.
ஐயோ, எவ்வளவு ஜாலி பாருங்க. உண்மையா கொடுத்து வச்சவங்க. இது வந்து சர்க்கரைக்கு குறிஞ்சா, சிறு குறிஞ்சா,
சிறுகுறிஞ்சியா?
சிறு குறிஞ்சி. ஆமா, குறிஞ்சா கீரைன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ இருக்கு.
அது இலை பெருசா இருக்கும்.
ஆமாம், இது சின்னதாக.
இது சிறு குறிஞ்சி. ஓகே ஓகே, ஆமா கரெக்ட் தான். அது வந்து நான் கீரை சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன்.
ஆ
அந்த பெருங்குறிஞ்சா, அது பெருங்குறிஞ்சா ஒண்ணு இருக்குல்ல, அதை நாங்க குறிஞ்சா கீரை சொல்லுவோம்.
ஆமாங்க. சரி.
நீங்க குறிஞ்சி சொல்றீங்க.
ஆ சரிங்க.
இது இப்போ என்ன தெரியுமா, வெறும் மிளகா கிள்ளி போட்டு வேக வச்சு தாளிச்சு சாப்பிட்ருக்கோம். இது நீங்க பச்சையா சாப்பிடுவீங்க.
ஓ,
இது பெருங்குறிஞ்சா,
இது வச்சா பச்சை.
இல்லை, பொடி பொடி பண்ணி தான் வெயிலில் நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி சாப்பிடுவோம்.
பெரிய குறிஞ்சி. இன்னொரு குறிஞ்சி கீரைன்னு இன்னொன்னு இருக்கும்.
ஆ.
அதுவும் பெருசா இருக்கும் இலை. அதை வந்து கூட்டு பண்ணி சாப்பிட்டுருக்கோம் நாங்க சின்ன பிள்ளையில எனக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து ஐயோ நான் என்ன எடுக்காத. சிறு குறிஞ்சா சுகருக்கு நல்லதான்.
ஆ பார்த்தேன்.
ஓகே, இது வந்து அக்கா வந்து இது வச்சிருக்காங்க.
இது பிரண்டை.
அக்கா இல்ல, என்னோட சின்ன பிள்ளை. இது வந்து பிரண்டை. அப்புறம் ஏதோ கீரை வச்சிருக்காங்க.
இந்த இது பாசாட்டி கீரை.
இது என்னம்மா, என்ன கீரை?
பாசாட்டி கீரை.
பாசாட்டி கீரை. இது பேரு பாசாட்டி கீரை. இது வந்து நம்ம கடையில செஞ்சு சாப்பிட்டுக்கிறதாமா?
பருப்புலேயே போட்டு கடையில் சும்மா போட்டு கடைன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஐயோ, உங்ககிட்ட நான் சமையல் கத்துக்கணும். உங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நான் வந்து சாப்பிட்றேன். எனக்கு உங்களை பார்த்தது உங்க வீட்டுல எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
சரி, ஒரு நாளைக்கு வாங்க சாப்பிடலாம்.
கண்டிப்பா. எங்கம்மா இருக்கும் உங்க வீடு?
மேலே தான் இருக்கும், கோயில் மேலே தான் இருக்கும். ஆமாங்க.
அப்படியா? அச்சோ, எனக்கு உண்மையா உங்க வீட்டுக்கு எனக்கு உறவுகளே உங்களை மாதிரி ஆட்கள் தான் உறவுகளா பிடிக்கும், வேற யாரும் பிடிக்காது. அழகா இருக்கீங்க, உண்மையா இருக்கீங்க.
உண்மையா
உண்மையா தான்டா சொல்றேன். எனக்கு உங்களை மாதிரி ஆட்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி.
சரி, அது இது ஒரு கீரை சொல்லிட்டாங்க, பாசாக்கு கீரை. அது என்னங்க என்ன வச்சிருக்கீங்க?
பாசாட்டி கீரை, சீங்கக்கீரை.
சிரிஞ்சிரி.
அது ஆட்டுக்குங்க, ஆட்டுக்கு.
அரச இலை மாதிரி இருக்கே, அரச இலை மாதிரி கீரைடாமா அது?
சீங்கக்கீரை
சீங்கை கீரை. இது சாப்பிட்டா என்ன ஆகும்?
உடம்புக்கு நல்லது தான்.
அப்படிங்களா?
நாங்கெல்லாம் இதுதான் சாப்பிட்றோம், கடையிலலாம் வாங்குறோம்.
வாங்குறதே இல்லை. உங்களுக்கு இதுல எது கீரை என்னன்னு வித்தியாசம் தெரியுது? எங்களுக்கு எதுவுமே தெரியாதே.
எடுத்துட்டு தக்கா.
இன்னும் அந்த கீரையை கூட காட்டுங்கம்மா.